எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பாரம்பரியமான 2 ரெசிபி தான் செய்ய போகிறோம். தீபாவளினாவே எல்லார் வீட்லேயுமே, அதாவது எங்கள் ஊர் பக்கம் சென்னை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா kambu vadai இல்லாமல் தீபாவளியே போகாது. அப்போது இப்போ இருக்கா இல்லையான்னு இப்போ யார் செய்கிறாங்கன்னு தெரில, ஆனால் நாங்கள் செய்கிறோம். பாரம்பரியமாக வந்து எல்லாருமே வந்து அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே வந்து கண்டிப்பாக இந்த கம்பு வடையும் இந்த சுயமும் எல்லார் வீட்லேயுமே தீபாவளி அன்னைக்கு செய்வாங்க. அடுத்த நாள் தான் வந்து நம்ம அதிரசம் அதெல்லாம் வந்து நோம்புக்கு செய்வோம். ரொம்ப சூப்பராக அருமையாக சத்தான ஒரு கம்பு வடையும் அதே மாதிரி கடலப்பருப்பு வச்சு ஒரு சுயமும் தான் செய்ய போகிறோம்.
ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடியே கம்பு வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கையில் கம்பு எடுக்கும் போது கம்பு ஈரமாக இருக்கணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருக்கும்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் கம்பு சேர்த்துட்டேன். இப்போ மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஜல்லடில் வந்து ஜெலிக்க வேண்டாம், அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நம்ம அரைக்கிறது. இருக்கிற கம்பு எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா கம்புமே நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் இந்த கிண்ணத்தில் தான் வந்து பாருங்கள் ஒரு கிண்ணம் கம்பு எடுத்தேன். எந்த அளவுக்கு மாவு வந்திருக்கு பாருங்கள். நல்லா 7 மணி நேரம் ஊறி நம்ம அரைச்சதுனால கம்பு மாவு வந்து ரொம்ப அதிகமாக கிடச்சிருக்கு நமக்கு. இந்த மாவை அரைக்கும் போதே நமக்கு கம்போட மணம் அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வருது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு கிண்ணம் கம்பு எடுத்தேன் நான். அதுக்கு வந்து அரை கப்பு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா 3/4 கப்பு கூட இனிப்பு அதிகமாக வேணும்னா சேர்த்துக்குங்க, கம்மியாக வேணும்னாலும் குறைச்சிக்குங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். கொப்பரை தேங்காய் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் துருவி எடுத்துக்கிட்டேன், அந்த தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன். நான் எள்ளு வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நெய்யில் வந்து நம்ம வறுத்துக்கலாம். நெய்யில் வந்து எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டேன், அந்த எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம வெல்லம் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னே இதெல்லாம் கலந்துக்கிட்டால் மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு கப்பு கம்புக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா பாகு வரணும். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும், அதிகமாக பாகு வரக்கூடாது. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நம்ம கையில் தொடும்போது இந்த மாதிரி ஒட்டணும் நல்லா நமக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம காய்ச்சின வெல்லத்தை வந்து கம்பு மாவில் வந்து வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி மாவு பிசைஞ்சிக்கலாம்.
வெல்லம் தண்ணி சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா கையை வச்சு மாவு வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி உருண்டை பண்ணி தட்டுறதுக்கு கரெக்டான பக்குவமாக மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு kambu vadai செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கவர் ஒன்று எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி சைஸாக எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அந்த எண்ணெய் கவர் மேலே இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற கம்பு மாவு எடுத்து இந்த மாதிரி சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்துக்குங்க. இந்த பேப்பர் மேலே வச்சு தட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தட்டினா ஓட்டை வடை மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் கனமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா எழும்பி வரும். இந்த மாதிரி ஒரே அளவாக ரவுண்டாக அழகாக தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்டுக்கு இப்போ நம்ம வடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தட்டி வச்சுக்கிற வடையை போட்டுக்கலாம். நம்ம வடை போடும் போது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காஞ்சால் மட்டும்தான் பாருங்கள், போட்ட உடனே எப்படி எழும்பி வருது பாருங்கள். அப்புறம் ஸ்டவ் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். இப்போல்லாம் வந்து நம்ம சிறுதானியத்தை வந்து சுத்தமாக மறந்துட்டோம். கம்புல வந்து நிறைய வகை செய்யலாம். களி செய்யலாம், கூழு செய்யலாம், ரொட்டி செய்யலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நல்ல சத்தான இந்த கம்பு வந்து இனிமேல் அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு இந்த கம்பு கூழ், இந்த மாதிரி அடை, ரொட்டி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம யாருமே வந்து இப்போ வந்து இந்த மாதிரி இயற்கையான உணவே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. கண்டிப்பாக நீங்கள்லாம் இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கம் வந்து நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா உப்பி வரணும், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் இந்த சாப்பிட்றதுக்கு kambu vadai. அப்போல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா பாட்டி, அதாவது எங்கள் அம்மாவுடைய அம்மா வீட்டில் வந்து மெயின் வந்து தீபாவளிக்கெல்லாம் வந்து ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா kambu vadai தான் கண்டிப்பாக செய்வாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம ஓட்டை வடை, அப்போல்லாம் வந்து ஓட்டை வடைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தட்டை வடைன்னு சொல்கிறாங்க. பேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டைலாக மாறிடுச்சு. அதிரசம், முறுக்கு, ஓட்டை வடை, kambu vadai, பருப்பு வடை இதெல்லாம் தான் மெயினாக வந்து பொண்ணுங்களுக்கு அந்த காலத்தில் வந்து தீபாவளி வரிசை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் பாட்டி வீட்டில் கண்டிப்பாக பலகாரம் செய்யும் போது kambu vadai இல்லாமல் இருக்காது. எங்களுக்கு ரொம்ப பழக்கம் இந்த kambu vadai வந்து அதிகமாக செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்குன்றதுனால கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வந்து நாங்கள் நிறையாவே எடுத்துக்குவோம். ரொம்ப நல்லது உடம்புக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். எல்லா மாவும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து kambu vadai செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் நம்ம செஞ்சுருக்கப்போ சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நம்ம சிறுதானியத்தில் சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா எழும்பி பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு, சூப்பராக ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாருங்கள், உள்ளே வந்து ஃபுல்லாக போலு, மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து இந்த kambu vadai வந்து மறக்கவே மாட்டோம். தீபாவளி ஆனால் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான்.
கடலப்பருப்பு வச்சு ஒரு suzhiyam தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு 200 கிராம் கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப குழையிற அளவுக்கு வேக வைக்கக்கூடாது. பருப்பு வந்து வெந்திருக்கணும், நல்லா வேகட்டும். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு வடிகரண்டில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம், தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கலாம். நான் கடலைப்பருப்பு வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்துக்கிட்டேன், ஒரு டம்ளரு. கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் பச்சரிசியும் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மேலே மாவு வந்து சப்புன்னு இருக்குன்றதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம் நைஸாக. நம்ம வெல்லம் வந்து நல்ல வெல்லமாக இருந்ததுன்னா மண் கல் எதுவும் இல்லைன்னா நம்ம இதுலேயே கூட போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்து வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு சேர்த்து பூர்ணம் ரெடி பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு கூட வந்து இந்த சுயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். நான் பருப்பு எடுத்த அதே டம்ளரில் 1.5 டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துக்க போகிறேன். தண்ணி வந்து 1 டம்ளர் சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து கம்மியோ ஜாஸ்தியோ நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் போட்டால் தான் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். மேல் மாவு வந்து நமக்கு வந்து சப்புன்னு இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா பாகு பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா காய்ச்சிக்கணும். ஓரளவுக்கு நல்லா பொங்கி வரணும் பாகு. நான் எதுக்காக அந்த மாதிரி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் போட்டு செய்யும் போது ஒரு நாள் 2 நாள் அடுத்த நாள் அவ்வளோதான் சாப்பிட முடியும். நம்ம வெறும் கடலைப்பருப்பு மட்டும் இந்த மாதிரி பாகு எடுத்து போடும்போது அது வந்து ஒரு வாரம் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சுயம் வந்து சாப்பிட்றதுக்கு. அதனால் பாகு பதம் வர அளவுக்கு நம்ம வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொங்கி வரணும். இந்த அளவுக்கு வரும்போது நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கிறேன்.
கடலைப்பருப்பு அரைச்சதை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இந்த பாகில் வந்து நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி நல்லா கெட்டியாக வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். பாகில் வந்து நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து வத்தி வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மணமாக நெய்யோடு சேர்ந்து வதக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு வாரம்னா கூட வந்து வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெல்லம் வந்து நல்லா பாகு மாதிரி காய்ச்சதுனால கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாக வரட்டும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே கடாயில் நம்ம இந்த மாதிரி பரவலாக விடும் போது இந்த சூட்டுக்கே வந்து நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்கள், கடலைப்பருப்பு நம்ம வெல்லம் சேர்த்து பாகு வந்து நல்லா ஆறிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ எண்ணெயும் வந்து ஒரு பக்கம் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்ச மாவில் வந்து இந்த உருண்டையை போட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா போட்ட உடனே வந்து கலர் மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு கரெக்டாக வந்து போட்ட உடனே இந்த மாதிரி பொங்கி வரணும் எண்ணெய். கரெக்டான மிதமான தீ இதுதான். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறுற அளவுக்கு வேக வச்சுக்கணும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான கடலைப்பருப்பு வச்சு ஒரு suzhiyam செஞ்சிட்டோம்.
தீபாவளினா இது ரெண்டும் இல்லாத வீடு இருக்காது. நம்ம வீட்டிலே இந்த வருஷம் நம்ம வந்து செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதாவது kambu vadai செஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது புதுசாக இருக்கே இந்த வருஷம் நான் பலகாரம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி 2 ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.